பிரியங்காவினுடைய கணவர் வசி என்ன வேலை செய்கிறாரு அண்ட் இவங்களுக்குள்ள காதல் வந்தது எப்படி அப்படிங்கிறது குறித்த முழு விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது பிரியங்கா அண்ட் அவங்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த தகவல்கள் தான். அதாவது பிரியங்கா பார்த்தீங்கன்னா வசி அப்படிங்கிறவரை திடீர்னு ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த திருமணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கேள்வி, பிரியங்காவுடைய கணவர் வசி யார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் வசி பார்த்தீங்கன்னா பிரபல டிஜேவாக இருக்கிறாரு. சொந்தமாக ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் ஒன்றையும் நடத்திட்டு வராரு. பிரபல கிளப், டிஸ்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் பல பெரிய திருமண நிகழ்ச்சிகளுக்குமே அவர் டிஜேவாக இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தான் பிரியங்கா அண்ட் வசி ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள அந்த அறிமுகம் நட்பாக வளர்ந்து அந்த நட்பு பார்த்தீங்கன்னா காதலாக மாறி இப்போது திருமணத்துலையும் போய் முடிஞ்சிருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வசி அண்ட் பிரியங்காவுக்கு வந்துட்டு ரசிகர்கள் பலருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.